நிறுவனங்கள் கவனக்குறைவாகவும் மெத்தனமாகவும் இருப்பதால் இதுபோன்ற விபத்துக்கள் நடைபெறுகிறது. அமைதியாக போராடும் மக்கள் மீது வழக்கு போடுவது சரியல்ல. வழக்கை திரும்ப பெற வேண்டும். நிவாரணம் வழங்கி நிரந்தரமாக ஆலையை மூட வேண்டும். எண்ணூர் போராட்டத்தில் மக்களுக்கு ஆதரவு தெரிவித்த பின்னர் முத்தரசன் பேட்டி. எண்ணூர் பெரிய குப்பத்தில் கோரமண்டல் உரத்தொழிற்சாலை உள்ளது. இந்த கம்பெனியிலிருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வாயு கசிவு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு மூச்சு திணறல், வாந்தி, மயக்கம் போன்ற நோய்கள் ஏற்பட்டது. இதனால் அந்த தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஏழாம் நாளான இன்று போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன், துணை செயலாளர் மு வீரபாண்டியன் ஆகியோர் ஆதரவு தெரிவித்தனர். பின்னர் ரா முத்தரசன் நிருபர்களிடம் கூறும்போது, எண்ணூர் பெரிய குப்பத்தில் உள்ள கோரமண்டல் தொழிற்சாலை அமோனியா கசிவு ஏற்பட்டு ஏராளமான மக்களுக்கு மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாநில அரசு உடனடியாக கோரமண்டல் கம்பெனியில் உற்பத்தியை நிறுத்த வேண்டும் என அறிவித்து உற்பத்தியும் தொடங்கவில்லை. நிறுவனம் மூடப்பட்டு இருக்கிறது. இந்நிலையில் டிசம்பர் இருபத்தி ஆறு தொடர்ச்சியாக அமோனியம் வாயு கசிவு பல சந்தர்ப்பங்களில் வெளியேறுகிறது. மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஆகவே கோரமண்டல தொழிற்சாலையை தற்காலிகமாக மூடியுள்ளனர். அதை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சேர்ந்து இந்த அமைப்பு சார்ந்து இல்லாமல் தன்னிச்சையாக ஏழு நாட்களாக அமைதியான முறையில் போராடி கொண்டிருக்கிறார்கள். போராட்டத்தில் பங்கேற்பதற்காக மேற்கூரை போடுவதற்கு காவல்துறை அனுமதிக்கவில்லை. என்ன காரணம் என்று புரியவில்லை. பெண்கள் வெயிலில் உட்கார்ந்து இருக்கிறார்கள். அதே மாதிரி ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கும் காவல்துறை சம்மதிக்கவில்லை. இத்தகைய முறைகள் சரியல்ல. அரசு அமைப்பு சட்டத்தில் ஜனநாயக முறையில் ஆயுதமற்ற முறையில் எத்தனை போராட்டத்தில் உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், தர்ணா, சாலை மறியல் போன்ற போராட்டங்கள் அரசாங்கம் சட்டத்தில் அனுமதி உள்ளது. போலீசார்கள் போராட்டத்தில் ஈடுபடுபவர்களை அப்புறப்படுத்த முயற்சியில் வெற்றிகள் பெறவில்லை. பெண்கள், குழந்தைகள் போராடுவதால் இதை தமிழக அரசு மக்களுடைய இந்த கோரிக்கைகளை ஏற்று கோரமண்டல் தொழிற்சாலையை தற்காலிகமாக இல்லாமல் நிரந்தரமாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். வடசென்னை முழுவதும் வாழ்வதற்கு தகுதியான இடம்தான். தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, மீனவர்கள் நிறைந்த பகுதி. பிரச்சனை என்னவென்றால் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் கவனக்குறைவாகவும் மக்கள் மீது அக்கறை இல்லாமலும் மெத்தனம் காட்டுவதால் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்பட்டுள்ளது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. ஒரு பக்கம் இயற்கை சீற்றம், மறுபக்கம் செயற்கை விபத்துகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அரசு இந்த பிரச்சனைகளை தலையிட்டு மேலும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மாசில்லாமல் இருக்க வேண்டும் எனவும் கூறினார்.